தமது கருத்துக்களை பதிவு செய்ய நம்மோடு நேரலையில் இணைகிறார் பாஜக மாநில துணைத் தலைவர் திரு நாராயணன் அவர்கள். வணக்கம் சார். சட்டப்பேரவையில் தொடர்ந்து ஆளுநர் அமர்ந்திருக்கிறார். இருந்தபோதும் தமிழ்தாய் வாழ்த்தும் தேசிய கீதம் புறக்கணிக்கப்பட்ட போது தமிழக அரசின் உரையை ஆளுநர் வாசிக்க மறுத்திருக்கிறார். இது பற்றி தங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
தொடர்ந்து அவர் அவர் பேசிய பொழுது தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். தமிழக மக்களுக்கும் சட்டசபை உறுப்பினர்களுடைய உரையாற்றியதும் தேசிய கீதத்தை பாடாதது ஏன், நான் பலமுறை கூறியும் பலமுறை அறிவுறுத்தியும் இதை நீங்கள் செய்யாது இருப்பது என்பது தவறு என்று சொல்லியிருக்கிறார். அதே போல இடம் அந்த உரையிலே இடம்பெற்றிருக்கிற பல விஷயங்கள் பிராக்டிக்கலா நடைமுறையில் ஏற்க ஏற்கத்தக்கவை அல்ல என்பதை மிக தெளிவாக சொல்லிவிட்டு இத்துடன் நான் என் உரையை முடித்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். இது அவருடைய வருத்தத்தை, இந்த அரசாங்கத்தினுடைய பாரபட்சமான முறையை எடுத்து காட்டுகிறது. இனியாவது அரசு உணர்ந்து தங்களை திருத்திக் கொள்வார்களா என்பதை நாம் பார்க்க வேண்டும்.
கண்டிப்பாக சார், கருத்துருக்கள்ல ஆளுநருக்கு உடன்பாடு இல்லை, அதனால் அவர் வாசிக்க தவிர்த்திருக்கிறார். இருந்தபோதும் இவ்வளவு மாண்புகளும் மரியாதைகளும் கடைபிடிக்கக்கூடிய சட்டப்பேரவை வளாகத்தில் தமிழ்தாய் வாழ்த்தும் தேசிய கீதம் புறக்கணிக்கப்பட்டது என்று ஆளுநர் தமது உரையில் வருத்தத்தை பதிவு செய்திருக்கிறார்கள் சார்.
ஆமா, அதாவது ரொம்ப தவறான விஷயம் இது. இது வந்து ஒரு உண்மையிலேயே மனசாட்சி இருக்கக்கூடியவர்கள், உண்மையிலேயே தேசப்பற்று மிக்கவர்கள், நாட்டுப்பற்று மிக்கவர்கள் இதை உணர்வார்கள். ஆனால் திமுகவின் காதில் இதெல்லாம் வெறும் காதில ஊதிய சங்காகத்தான் தெரியும். அவர்கள் இது குறித்து கவலைப்பட போவதில்லை, கவலைப்பட்டதும் இல்லை, கவலைப்பட போவதும் இல்லை. ஏனென்றால் ஆட்சி தங்கள் கையிலே இருக்கிறது என்பதற்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது கண்டிக்கத்தக்கது.
சார், ஆளுநர் அரசின் உரையை புறக்கணித்த போதும் கூட சபாநாயகர் அவரது பொறுப்பில் இருந்த அந்த அரசின் உரையை வாசித்திருக்கிறார் சார். ஒருவேளை இப்படி வாசிப்பது இயல்பா சார்?
இல்ல, அவரு அதாவது ஆளுநருக்கு அந்த உரையில் ஏற்பு இல்லை என்று சொன்னால் அவர் அதை அவர் அதை படிக்காது அல்லது அவர் அதை சொல்லாது இருக்கலாம் என்பது விதி இருக்கிறது. ஆனாலும் ஆளுநர் உரை என்பது அரசாங்கத்தினுடைய உரையாகத்தான் கருதப்படும். இதுதான் இதுதான் வந்து பிரச்சனை. அரசாங்கத்தினுடைய உரை ஆளுநர் உரை, ஆளுநர் உரை அரசாங்கத்தின் உரையாகத்தான் கருதப்படும். ஆனால் ஆளுநர் தெளிவாக தமக்கு அதுல நாட்டம் இல்லை, தமக்கு அதுல ஆஹ் உடன்பாடு இல்லை என்பதை மிக தெளிவாக எடுத்து கூறியிருப்பது பாராட்டத்தக்கது. அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு அவர் செயல்பட்டிருக்கிறார்.
அப்படி ஒரு விதி இருக்கப்படும் போது ஆளுநர் கூறக்கூடிய கருத்துக்களை மாற்ற வேண்டும் அல்லது அதை பற்றி விளக்கக்கூடிய பொறுப்பு தமிழக அரசுக்கு இருக்கிறது. இருந்தபோதும் அதில் உடன்படாத ஆளுநர் இருக்கும் பொழுதே கருத்துக்களை மாற்றாமல் தாங்கள் எழுதிய கருத்துக்களை சபாநாயகர் வாசிப்பது எப்படி சார்? அந்த
ரொம்ப தவறான தவறானது தவறான விஷயம், அது தவறான நடைமுறை, தவறான விஷயம். இந்த இந்த ஆட்சியில வெறும் தவறுகள் மட்டும்தானே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, வேற என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க. அதனால இவர்களிடம் வேற என்ன எதிர்பார்ப்பீர்கள்? தவறை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள், உண்மையை பேசுவதே கூடாது என்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை தவிர வேற நாம என்ன செய்ய முடியும்?
நாராயணன் சார், இன்னும் ஒரு கேள்வியும் கூட. தொடர்ந்து தமிழக அரசுக்கும் தமிழக ஆளுநருக்கும் இப்படி மோதல் போக்கு நீடித்தது அப்படின்னா சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படக்கூடிய தீர்மானங்கள் ஆளுநருக்கு உடன்பாடு இல்லை. காரணம், அதில் இருக்கக்கூடிய கருத்துருக்கள் தெளிவாக இல்லை அல்லது ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை ஆளுநர் பலமுறை பதிவு செய்திருக்கிறார். இருந்தபோதும் கூட நிறைய தீர்மானங்களை இயற்றியே தீர வேண்டும் என்று ஒரு பக்கம் தமிழக அரசும் இப்படி மாறி மாறி மோதல் போக்கு நீடிச்சது அப்படின்னா மக்களுக்கு சென்று சேரக்கூடிய நல்ல பயன்கள் தடைபடுமே சார்.
கண்டிப்பா தடைப்படும். அது அது வந்து ஆள் ஆளுபவருக்கு புரிய வேண்டும், முதலமைச்சருக்கு புரிய வேண்டும். ஆனால் அதை தான் நான் நான் புரிந்து கொள்ள முடியாது என்று மறுக்கிறார்கள். அது பொறுப்பற்ற அவர்களுடைய தன்மையை காண்பிக்கிறது. அதனால நீங்க பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டாம்னா அவங்க பொறுப்பற்ற முறையில தான், முதிர்ச்சியற்ற முறையிலும் பொறுப்பற்றவங்க நடந்து கொள்கிறது இந்த அரசாங்கம் என்பதை தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம், சொல்லி வருகிறோம். ஒரு தேசிய கீதத்தை கூட இசைக்க மாட்டோம் என்று அவர்கள் இந்த ஆளுநர் அறிவுரைப்படி சொன்னால் அவர்கள் வேறு எதைத்தான் ஏற்பார்கள்?
நிச்சயமாக நாராயணன் சார், இணைப்பில் இணைந்து தம்முடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.